ம்.
தாவேக்காக்கு கிடைத்த வெற்றி மட்டுமல்ல, இது வந்து தமிழக மக்களுக்கு கிடைத்த வெற்றி.
ம். ஓகே.
ஒரு நியாயமான நேர்மையான விசாரணை வேணும் என்பதுதான் எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய கோரிக்கையாக இருந்தது. அதுதான் எல்லா தமிழக மக்களுடைய கோரிக்கையாக இருந்தது.
ம்.
இது என்னன்னா, இன்னொன்னு என்ன சொல்றாங்களா, இது பாதிக்கப்பட்டவர்களுக்காக யார் வேணாலும் வழக்கு போடலாம். இது ஒரு சமூக பிரச்சனை. 41 பேர் மரணம் வந்து சாதாரண விஷயமா?
ம்.
இந்த 41 பேர் மரணத்துக்கான ஒரு நீதி தான் இன்றைக்கு சிபிஐ விசாரணை.
ம்.
நண்பர் சொன்னாரு, சிபிஐ விசாரணை போட்டா பிஜேபி கண்ட்ரோல்ல போயிட்டு. அப்போ தமிழ்நாடு காவல்துறை விசாரணை செஞ்சா தமிழ்நாடு அரசு கண்ட்ரோல்ல போயிடுமா? செந்தில் பாலாஜி கண்ட்ரோல்ல போயிடுமா? போகாதா?
எதுக்கு அவரை எதுக்கு இழுக்கிறீங்க? அதில் சம்மந்தமே இல்லாமல் நீங்கள் அவரை இப்போ இல்லை, இப்போ நீங்கள் தானே சொல்கிறீங்க அவர்.
ஏன் அவர் சம்பந்தம் இல்லைன்னு நீங்க எப்படி சொல்றீங்க? அவரை தானே அரசியல் எல்லாருமே இன்றைக்கு குற்றம் சாட்டப்படுறது அவர் ஊர்ல நடந்தது.
ம்.
அங்க வந்து பல்வேறு அரசியல் காரணங்களால் இது ஏற்பட்ட, சரி இல்லை நான் முடிச்சிடுறேன், இப்பதான் ஆரம்பிக்கிறேன்.
இந்த கான்ஸ்பிரசி தியரி தான். அதனாலதான் தாவேக்காவனால வெளியில வராம வீட்டுக்குள்ளே இருக்கு.
அரசியல் காரணங்களால் ஏற்பட்ட சதிங்கிறதுனால தானே இப்ப இந்த சிபிஐ விசாரணைக்கே வந்திருக்கிறது.
திரு ஆதவ் அர்ஜுனாவும் திரு இது இந்த கரூர் துயர சம்பவம் 100% சதின்னு சொல்றாரு. நீங்களும் அதே தான் சொல்றீங்க.
இது சதியா இல்ல விதியா என்பதை எல்லாம் வந்து நீங்க வந்து நேர்மையான விசாரணை ஆணையம் அமைச்சு விசாரணை செஞ்சதுக்கு அப்புறம் சொல்லணும். நீங்க சிபிஐ விசாரணை வந்துச்சுன்னா பிஜேபி கையில எடுத்துக்கிறோம்னு சொன்னா அப்ப மாநில அரசு விசாரணை நடத்தினா அது என்ன ஆகும்?
ம். ம்.
மாநில அரசு எடுத்துக்கிறாதா? நீங்க மாநில அரசு அதற்கான இது தானே போயிட்டுங்க. இப்ப இந்த சிபிஐ விசாரணைக்கு போக வேண்டிய முக்கிய காரணங்கள் என்னன்னு பார்க்கணும்.
ம்.
ஒரு விசாரணை ஆணையத்தை ஆரம்பிச்சிடுறீங்க. அந்த விசாரணை ஆணையம் அமைச்சு போறதுக்கு முன்னாடி அந்த விசாரணை ஆணையத்துல யார் யார் நியமிக்கப்பட்ட அமைச்சதுக்கு அப்புறம் ஒரு எஸ்ஐடி ஒன்று அமைக்கிறீங்க.
ம்.
நீங்க என்ன பண்ணுங்க, அதுக்கப்புறம் ஒரு பேட்டியும் ஒன்று கொடுக்குறீங்க.
ம்.
எஸ்ஐடி உயர்நீதிமன்றம் அமைச்சர் ஒரு பேட்டி கொடுக்குறாங்க, உயர் அதிகாரிகள் பேட்டி கொடுக்குறாங்க.
ஆமாம். ம்.
காவல்துறை விசாரணை போயிட்டு இருக்கும்போது இந்த இந்த இது இப்படி இப்படி நடந்தது, இப்படி இப்படி நடந்தது என்று எல்லாம் சொல்லிட்டு வராங்க. அவங்களே கோடை புள்ளியை வச்சு கோடை போட்டு அப்படியே முடிச்சுட்டு, இதுல தமிழக காவல்துறைக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, இவர்கள் எந்த வகையிலும் சம்பந்தப்படல, முழுக்க முழுக்க விஜய் மீதுதான் குற்றம் சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு பேட்டியை தான் அன்னைக்கு அமுதா மேடம் கொடுத்தாங்க. அது
யாருமே வந்து விஜய் அக்யூஸ் பண்ணவே இல்லையே.
யாருமே
விஜய் இடத்துல சொல்லி நடந்த விஷயங்கள் இது அப்படின்னு அவங்களுடைய.
என்ன சார் அக்யூஸ்ட் பண்ணல?
ம்.
நீங்க வந்தது லேட்டா வந்தீங்க அப்படின்னு சொல்றது அக்யூஸ்ட் இல்லையா?
ம். ம்.
ஏன் சார் அனுமதி டைம் எவ்வளவு தெரியுமா? 3ல இருந்து 10.
ம்.
அவர் போனது 7:45.
சரி.
3ல இருந்து 10 போனா அந்த 10 மணி வரைக்கும் நீங்க பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கடமை அரசாங்கத்துக்கு இருக்கா இல்லையா?
ம்.
அவர் 10:01க்கு போனாரா, 10:10க்கு போனாரா?
ம்.
3ல இருந்து 10க்குள்ள தானே போனாரு. அனுமதிக்கப்பட்ட நேரத்துல தானே போனார். லேட்டா போனார். அவருக்கு நீங்க அந்த பகுதியில் பேசுவதற்கு அனுமதிக்கப்பட்ட நேரம் 3 to 10.
ம்.
அதுக்குள்ள நீங்க கொடுத்திருக்கு, முழுமையா கொடுத்திருக்கணும், அதுக்கப்புறமா கொடுத்திருக்கணும்.
ம்.
ரெண்டாவது வந்து இப்போ நீங்க உங்க சொல்றதெல்லாம் 10,000 பேர் சொன்னாங்க, 20,000 பேர் வந்துட்டாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து ஏன் சார் நீங்க எத்தனை பேர் வருங்கிறாங்கிறத உளவுத்துறைக்கு நல்லாவே தெரியும் சார்.
ம்.
நீங்க வரும்போதே அங்க செக் பண்ணி சொல்லிடுவாங்க எத்தனை பேர் வந்துகிட்டு இருக்காங்கன்ட்டு.
ம்.
அதை நீங்க என்ன பண்ணியிருந்திருக்கணும், அந்த சமயத்திலே அதை தடுத்திருக்கணும், இல்ல அதை டைவர்ட் பண்ணிருக்கணும், இல்ல விஜயை அரெஸ்ட் பண்ணி இருந்திருக்கணும்.
ம்.
41 உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கும் தூரமாவே.
விஜய் அரெஸ்ட் பண்றதுக்கு என்ன முகாந்திரம் இருக்கு? அவர் என்ன சொல்லணும்னு சொல்லுங்க.
ஏன் சார் இவ்வளவு பெரிய நீங்க சார், நீங்க ஒரு கூட்டத்துக்கு போறீங்க, இங்க பாருங்க, மிக நெருக்கடியான ஒரு பகுதியில அனுமதி கொடுக்குறீங்க, ஒரு நெருக்கடியா இதெல்லாம் காவல்துறை வந்து கையாளத்தனம் அப்படின்னு தான் சொல்ல வரேன்.
ஏதாச்சும் சம்பந்தம் இருக்கு. இப்ப இதுல வந்து எந்த அடிப்படையில விஜய் அரெஸ்ட் பண்ணுவீங்க?
ஏன்னா அந்த இடத்துல விஜய் போவாட்னா அந்த 41 உயிர்களுக்கு பாதுகாப்பா இருக்கும், அந்த ஜீவன்களினோட நம்மளோட இருந்துகிட்டு இருக்கும்.
ம்.
அதுக்கு யாரு தவறு பண்ணது? தமிழக காவல்துறை. தமிழக காவல்துறையை தவறு செஞ்சுட்டு குற்றவாளியே தவறு செஞ்சுன்னா அந்த குற்றவாளியே வந்து தீர்ப்பு எழுதுற கதையை தான் இப்ப இந்த SIT பண்ணுது. இந்த சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுறதுக்கு இன்னொரு காரணம் உச்ச நீதிமன்றம் முக்கியம் என்ன தெரியுமா? இந்த போஸ்ட்மார்ட்டம் பண்றாங்கல்ல, இந்த போஸ்ட்மார்ட்டம் எவ்வளவு ஒரு, அதாவது இது வரைக்கும் எவ்வளவு இது வரைக்கும் தமிழகத்தில் இப்படி நடந்ததே இல்லை.
ம்.
41 உயிர்களை இரவு 10-12 மணில இருந்து காலைக்குள்ள போஸ்ட்மார்ட்டம் பண்ணி முடிக்கிறதா ரிப்போர்ட் கொடுக்குறாங்க
ம். 30 பேர், 30 பேர்,
இது சமூக வலைதளத்துல வர செய்தி.
சார்.
30 பேர்,
சமூக வலைதளத்துல வர செய்தி.
30 பேருங்க,
கடைசி
30 பேர், 31 பேர் வந்து
30 பேர் 31 பேர் பண்றாங்க.
போஸ்ட்மார்ட்டம் நடந்தது அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை காலையில.
என்ன 31 பேரை காலங்க சார். ஒரு அதாவது அங்க இருக்க கரூர்ல இருக்கிறது மொத்தமே ரெண்டே ரெண்டு டேபிள் தான் போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு. யார் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்னா எல்லா டாக்டரும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட முடியாது. போஸ்ட்மார்ட்டம் பண்ண டாக்டர் மட்டும்தான் பண்ண முடியும்.
ம்.
ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு குறைந்தது நான் கேட்டது 4 மணி நேரம் ஆகும். அதுல ஒவ்வொரு உறுப்புகளையா எடுத்து டெஸ்ட் பண்ணணும். அந்த நீங்க சொன்ன 31 பேரை நீங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்னா கூட அதற்கான நேரம் எவ்வளவு ஆகும்?
இல்ல, அதுக்கு தான் அரசு என்ன சொன்னாங்கன்னா, சேலத்துல ஒரு நிகழ்வுக்காக, ஒரு ஈவெண்ட்டுக்காக வந்திருக்கக்கூடிய மருத்துவர்கள் இதற்கு பயன்படுத்தப்பட்டார்கள். ஒரு மருத்துவமனை, ஒரு நிமிஷம் சார், ஒரு மருத்துவமனையில் மட்டும் இந்த போஸ்ட்மார்ட்டம் நடக்கல, கரூர்ல இருக்கக்கூடிய பல்வேறு மடங்கு மருத்துவமனைகள்லையும் இது நடந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லுது.
அது எவ்வளவு பொய்யணும் சார். நீங்க அவங்க சொல்றது எவ்வளவு பொய்யன்னு பாருங்க. ஒரு அங்க வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்குது, அங்க டாக்டருங்க எல்லாம் வராங்கன்னா எல்லா டாக்டரும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட முடியுமா சார்?
ம்.
போஸ்ட்மார்ட்டத்துக்கு ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்க சார், அவங்க மட்டும் தான் பண்ண முடியும்.
ம்.
அந்த கான்ஃபரன்ஸுக்கு போனது ஹார்ட்டுக்கான ஒரு டாக்டர் இருப்பாங்க, லிவருக்கான கேஸ்ட்ராலஜி டாக்டர் இருப்பாங்க, வேற வேற டாக்டர் இருப்பாங்க.
ஃபாரன்சிக் போனது.
அவங்க வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்களா?
ம்.
நான் கேட்கறதுல நியாயம் இருக்கா இல்லையா?
வெவ்வேறு ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்கன்னு சொல்றீங்க.
ஆமா.
ம்.
அப்போ அது
இதே
ம்.
போஸ்ட்மார்ட்டம் நீங்க எப்படி பண்ண முடியும் சார்?
குற்றத்துல
போஸ்ட்மார்ட்டம் பண்றதுங்கிறதுக்கு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் அவங்க தான் பண்ண முடியும்.
உச்ச நீதிமன்றத்துல இந்த குற்றத்தை சொன்னாங்க.
இதை வந்து உச்ச நீதிமன்றம் கவனத்துல வைக்கிறது.
ஏன் உச்ச நீதிமன்றம் கேள்வி எழுப்பலன்னா உச்ச நீதிமன்றம் கொடுத்த பதில ஏத்துக்கிருச்சுன்னு அர்த்தம்.
இதே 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 இதே
எது
தமிழ்நாடு அரசு
இல்ல, கேள்வி எழுப்பியிருக்காங்களே உச்சநீதிமன்றம் என்ன, நள்ளிரவில் 30 முதல் 40 உடல்களுக்கு பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு அதிகாலை 4 மணிக்கெல்லாம் உடல்கள் தகனம் செய்யப்பட்டது எப்படி என்றும் உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பி. ஆனா போஸ்ட்மார்டம் பண்ணக்கூடாதுங்கிறத நல்லிஃபை பண்ணிட்டாங்க.
அதிகாலை 4-5 மணிக்கு
அதை நீங்க பண்ணலாம், அது வந்து டிசி ஆர்டர் அவங்களுக்கு இருந்ததுன்னா நீங்க பண்ணலாம்னு சொல்லலாம். திரு சோமு அவர்கள் தெரியும்.
சார்? நேரம் இல்ல நான் முடிச்சிடுறேன். நேரத்தை பத்தி நான் இப்ப பேசவே வரல.
ம்.
ஆனா உங்களுடைய பிரகாரம் வந்து நீங்கள் சுமார் வந்து 12 மணி நேரத்தில் பண்ணதா நீங்க வந்து எஃப்ஐஆர்ல நீங்க காட்டியிருக்கிறீங்க.
ம்.
சரி, செகண்ட் திங்ஸ், நீங்க இன்னொன்னு தெரியுமா, காவல்துறை அதிகாரிகள் இங்க நம்ம ஏடிஜிபி சொன்னது எது தெரியுமா, மொத்தம் 503 காவல் அதிகாரிகள் அங்க பாதுகாப்புல இருந்தாங்கண்டு. இன்னைக்கு தமிழக அரசு உச்சநீதிமன்றத்துல காட்டினது 616 காவல்துறை சேர்ந்தவர்கள் இருந்தாங்கன்னு சொல்றாங்க.
ம்.
இதுல ரெண்டுமே வித்தியாசம். இன்னும் நேத்துக்கு ஒரு சின்ன சம்பவத்தை சொல்றேன். ஏற்கனவே இந்த அரசாங்கம் வந்து இவங்க வந்து சிபிஐ விசாரணை ஆனா பிஜேபி கண்ட்ரோல் போயிடும்னு சொல்றாங்களே. நீங்க சொன்னது முன்னாடி சொன்னதான், 2014ல இருந்து பிஜேபி அரசாங்கம் இருக்கு.
ம்.
அப்ப பிஜேபியோட 17 16க்கு அப்புறம் பிஜேபியோட அதிமுக கூட்டணியில தான் இருக்கிறோம்.
சரி.
அப்படி இருந்து கூட நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது பிஜேபி மத்தியால இருக்கும் போது நீங்க ஒவ்வொரு சமயம் சிபிஐ விசாரணை வேணும். எதுக்கு? குட்காக்கு, தூத்துக்குடிக்கு, பொள்ளாச்சிக்கு, இது இது எல்லாத்துக்கும் சிபிஐ விசாரணை கேட்டீங்க. நாங்களும் தைரியமாக மடியில கனம் இல்லை விட்டோம், எங்களுக்கு பிரச்சனை. ஆனா இப்போ நீங்க ஒரு பெண்ணு, ஒரு சின்ன குழந்தை, அண்ணா நகர், அந்த குழந்தை மரணம் அடைஞ்சது, அதுக்கு சிபிஐ விசாரணை போனா அது வேணான்ட்டு நீங்க யாரை வச்சு வாதாடுறீங்க? ஒரு சிட்டிங் 50 லட்சம் ரூபா வாங்கக்கூடிய அரசு வழக்கறிஞர்கள் வச்சு வாதாடுறீங்க.
குட்கா வழக்குக்கு சிபிஐ விசாரணை கொடுக்கப்பட்டதா?
இப்ப இங்க பாருங்க, அதே மாதிரி இன்னும் பல எல்லா வழக்குலையும் இப்ப வந்து கள்ளக்குறிச்சியா இருக்கட்டும், இப்ப இருக்க கரூர் வழக்கா இருக்கட்டும், இந்த வழக்குகளுக்கெல்லாம் ஒரு சிட்டிங்க்கு 50 லட்சம் ரூபாய்க்கு மேல வாங்கக்கூடிய,
தூத்துக்குடி துப்பாக்கி சூடுக்கு
இல்ல, அது இங்க அது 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 விஷயம் இல்ல.
கேளுங்க, யாருடைய பணம்? இருங்க சார்,
சிபிஐ விசாரணை வேணுமா வேண்டாமாங்கிறத இப்ப நீங்க சொல்லக்கூடிய கருத்தா இருக்கு.
கேளுங்க, இல்ல கேளுங்க.
ம்.
இப்ப இன்னைக்கு வாதாடினாங்கல்ல 2 வழக்கறிஞர்கள், 3 வழக்கறிஞர்கள், இவர்களுக்கு ஃபீஸ், இதெல்லாம் யாருடைய பணம்?
ம்.
நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்கு இதில் நீங்க சம்பந்தப்படலை, சிபிஐ விசாரணைக்கு விட்டு போங்க, நீங்க அனுமதிச்சுட்டு போங்க, உங்களுக்கு என்ன பயம் இருக்குது?
ம்.
எதுக்கு நீங்க கேட்டீங்களே முன்னாடி சார்,
எதற்கெடுத்தாலும் சிபிஐ விசாரணை சிபிஐ விசாரணை என்று கோர வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? அதுதானே திரு வில்சன் இந்த தமிழ் அரசு தரப்புல வைக்கப்பட்டிருக்கக்கூடிய
நீங்க கேட்டீங்களா? அப்ப எதுக்கு எடுத்தாலும் மாநில அரசாங்கம் சார், குற்றவாளியே நீங்களே ஒரு விசாரணை ஆணையத்தை வச்சுட்டு.
குற்றவாளி நீங்கன்னு எப்படி அது நம்ம சொல்ல முடியும்? விசாரணையில் இருக்கக்கூடிய விஷயம் தானே அது.
சரி, நான் தான் சொல்றேனே, காவல்துறையினுடைய அலட்சியத்தால் 41 பேர் மரணம் அடைஞ்சிருக்கான்னு பொதுமக்கள் பேசுறாங்க.
அந்த காவல்துறை அந்த மரணத்தை தடுத்திருக்கலாம்னு பேசுறாங்க. காவல்துறை சிறந்த காவல்துறை, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த காவல்துறை அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்குது, முன்னாள் அமைச்சர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறனால தான் பல சந்தேகங்கள் எழுதும் போது அப்போ அவர்களை விசாரிப்பது நியாயமாகாது என்ற அடிப்படையில் தான் இந்த சிபிஐ விசாரணைக்கும் போது நாங்க வரவேற்கிறோம்.
சரி, ரைட் ரைட்
இந்த சிபிஐ விசாரணைக்கும் போது நீங்க எல்லாம் ஒண்ணு ஒண்ணா வெளியே வரும் சார்.
ரைட்.
ஒரே ஒரு கருத்து சொல்லிடுறேன். ஒரே ஒரு நேத்திக்கு நாகேந்திரன் ஒரு மரணம். ஒரு நான் எதுக்கு சொல்றேன்னா, நாகேந்திரன் அவர் வந்து இதுக்காண்டி கொண்டு போனாங்க, இது மயானத்துக்காண்டி கொண்டு போனாங்க.
குற்றம் சாட்டப்பட்டிருந்தார்.
அதுக்கு பாதுகாப்பு மட்டும் வந்து 880 போலீஸ், ஜேசி வந்து 2 ஜே, இது ஏசி வந்து 15 ஏசி, கமிஷன் இன்ஸ்பெக்டர் 45 இன்ஸ்பெக்டர், இவ்வளவும் வச்சு ஒரு இதுக்கு கொண்டு போயிடுறீங்களே பாதுகாப்புக்கு.
ம்.
ஒரு ஏற்கனவே விஜய் போற இடங்கள்ல எல்லாம் பல்வேறு பிரச்சனைகள் வருது, கூட்டம் வருது, இதெல்லாம் நீங்க கவனிக்க அதற்கான பாதுகாப்பை கொடுத்திருந்தீங்கன்னா இந்த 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 சோப்பி எல்லாம் அது சரியா இருந்திருக்காதா?
சரி, ரைட்.